ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கருணக்கிழங்கு ரோஸ்ட் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது கருணக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் தூள், கல்லுப்பு போட்டு அதிலே வந்து கருணக்கிழங்கு வந்து போட்டு நல்லா ஒரு முக்கால் பாகம் வேகிற அளவுக்கு வேக வச்சுக்கிறோம். இப்போ வந்து அது வேகிற கேப்பில் சின்ன வெங்காயம், சோம்பு வந்து நம்ம தேவைக்கேற்ப ஆட் பண்ணி அரைச்சி வச்சுக்கிறோங்க. நான் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம், சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கருணக்கிழங்கு முக்கால்வாசி வெந்ததையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாண்டில் தே தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிட்டு அதிலே வந்து கருணக்கிழங்கை போட்டுட்டு மஞ்சள் தூள் ஏற்கனவே நம்ம ஆட் பண்ணிக்கிறதுனால மஞ்சள் தூள் போட தேவையில்லை. நம்ம மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கறி மசால் தூள், அப்புறம் மிளகுத்தூள், சீரகத்தூள் இது அஞ்சும் போட்டு நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெ வெங்காயம் சோம்பு பேஸ்ட்டும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோங்க. நல்லா கிளறி கிளறி விடுங்க. பாண்டல் தீயாத அளவுக்கு நல்லா கிளறி விட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகி ஒரு ப்ரௌனிஷ் கலரில் சேஞ்ச் ஆகும். அது வரலையும் வந்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். தயிர் சாதம், ரை சாம்பார் சாதம் இது எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தட் ப்ரிப்பரேஷனுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.